இந்த சைன் போர்டை பாருங்கள். இந்த சைன் போர்டு எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இந்த ஏரியாவில் ஹைவே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. அப்போ வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய ஆட்கள் இருப்பாங்க வேலை பார்த்துட்டு. அப்போ இந்த இடத்துல நம்ம கவனமாக போகிறதுக்காக இந்த வார்னிங் நமக்கு தந்திருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒர்க்கு நடக்கிறதுனால நமக்கு அலோவ் பண்ணப்பட்ட ஸ்பீட் லிமிட்டு 20. நம்ம 20 ஸ்பீட் லிமிட்டுக்கு அப்புறம் இந்த இடத்துல போக முடியாது. அவ்வளோ டிராஃபிக் இருக்கும், அந்த வேலை பார்க்குற ஆட்கள் இருப்பாங்க. அப்போ எதுவும் நமக்கும் சேஃப் கிடையாது, அவங்களுக்கும் சேஃப் கிடைக்காது. அண்ட் இன்னொரு சைன் போர்டு இங்கே இருக்குது, அதை பாருங்கள். இந்த சைன் போர்டை கவனிங்க. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இந்த இடத்துல நம்ம ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணி போகக்கூடாது. ஸ்பீட் லிமிட் 20லே இந்த இடத்த க்ராஸ் பண்ணணும். இதை நம்மளை தெரியப்படுத்த தான் இவ்வளோ சைன் போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்ட்ஸை பார்த்து போகிறப்ப நம்மளும் கொஞ்சம் கூட கவனமாக போகலாம். நமக்கு முன்னால் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதுபடி போய்க்கலாம்.